வெள்ளத்தில் சிக்கி தவித்த பொதுமக்கள் ரப்பர் படகு மூலம் மீட்கப்பட்டனர். கூடுதல் விவரங்களை செய்தியாளர் பிரகாஷ் வழங்க கேட்கலாம். பிரகாஷ், வணக்கம், விவரங்களை சொல்லலாம்.
சென்னை செங்குன்றத்தை அடுத்த பாலவாயில் பகுதியில் இருக்கக்கூடிய குமரன் நகர் பகுதியில கடந்த மூன்று நாட்களாக பெய்து வரக்கூடிய தொடர் கனமழை காரணமாக குமரன் நகர் பகுதி முழுவதுமே தற்போது தண்ணீரால் சூழப்பட்டிருக்கிறது. கிட்டத்தட்ட ஒரு நூற்றுக்கும் மேற்பட்ட வீடுகள்ல பொதுமக்கள் வசித்துட்டு வரக்கூடிய நிலையில மூன்று நாட்களாக பெய்த கனமழை காரணமாக குமரன் நகர் முழுவதும் தண்ணீரால் சூழப்பட்டிருக்கிறது. நேற்று நேற்றிலிருந்து அந்த மின்சாரமும் துண்டிக்கப்பட்டது காரணமாக பொதுமக்கள் மிகுந்த ஒரு பாதிப்புக்குள்ளாகி இருக்கிறாங்க. வீடுகளை விட்டு வெளியே வர முடியாத ஒரு சூழல். அதனால பொதுமக்கள் யாராவது தங்களை வந்து மீட்பார்களா என்ற ஒரு எதிர்பார்ப்போடு காத்திருந்த நிலையில இன்று காலை வருவாய் மற்றும் பேரிடர் மேலாண்மை துறை மற்றும் காவல்துறையினர், தீயணைப்பு துறையினர் தற்போது அவர்களை ஒவ்வொரு குடும்பமாக மீட்டு வெளியே கொண்டு வரக்கூடிய அந்த பணியில ஈடுபட்ட ஈடுபடுத்தப்பட்டு வருகிறாங்க.